ஓம் சாய்ராம். என் மான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். தேவிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்க, சாய்ராம் எனக்கு வந்து 70 வயசு ஆகுது. நான் வந்து பாபாவை கிட்டத்தட்ட நான் 50 வருஷமாக கும்பிட்டுட்ருக்கேன். எனக்கு 20 வயசில் இருக்கும்போது நான் கும்பிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து கல்யாணம் ஆகும்போது ஒரு சின்ன பாபாவோட ஸ்டாச்சு தான் எனக்கு வந்து கிஃப்டாக கிடைச்சிது. நாங்கள் பிராமண குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு அவர் என்னன்னு தெரியல, அவ்வளோவா தெரியல. சரி கிடைச்சதை நான் எடுத்து நான் அலமாரியில் வச்சுட்டேன். பெருசாக நான் எதுவுமே பூஜையெல்லாம் பண்ணல. அலமாரியில் ஷோகேஸில் ஒரு பாபா சிலையை வச்சுட்டேன். இதுதான் கல்யாணம் ஆன சில காலங்கள் அப்படின்போது எனக்கு எல்லாருக்கும் ஒரு வருஷம் ஆனால் குழந்தை வரும் அப்படின்ற மாதிரி நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி பார்த்தோன்னா எனக்கு வந்து 2-3 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தனால என்னோடய மாமியார் சைடு அந்த சைடெல்லாம் எனக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அப்போது வந்து ஒருத்தர் கனவுல, உண்மையாகவே சொல்லணுன்னா கனவுல பாபா மாதிரி ஒருத்தர் வந்து என்னை நீ இதில் வச்சிருக்கிறியே, சூட்கேஸில் வந்து என்னை எடுத்து நீ வழிபாடு பண்ணு, நீ என்ன ஆசைப்படுறியோ அந்த இதை நான் உனக்கு தரேன், அது என் பொறுப்பு அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு இது எனக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அது விடிஞ்சு நேரத்தில் இருந்ததுனால எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. ஏன்னா நான் என்ன செஞ்சால் எனக்கு அது கிடைக்கும் அப்படின்ற நான் நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் எனக்கு இப்படி ஒரு வரம் வரமாக தோணுச்சு இந்த வார்த்தைகள் எல்லாம். ஸோ அப்போ அதை பற்றி நிறைய அவரை பற்றி நிறைய தெரிஞ்சிக்க ஆசைப்பட்டேன். அப்போ சாய்பாபான்றது எனக்கு தெரியும், ஆனால் வழிபாடு பற்றி பெருசாக தெரியாது. புட்டபர்த்தி சாய்பாபாவுக்கு நிறைய பேர் எங்கள் அப்பாலாம் போயிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் ஷீரடி சாய்பாபா பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச வயசான மாமி அவங்களெல்லாம் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நான் அவங்களுக்கு நான் கேட்குற வயசு டைமு அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு இருக்கும். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்களும் ஷீரடிக்கு போயிருக்கோம், நான் பாபா பார்த்தேன், அப்படி பார்த்தேன், அவங்களெல்லாம் பார்த்துருக்குறேன், நான் பழகியிருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க சொன்னதெல்லாம் அவ்வளோ அற்புதம்லாம் பண்ணுவார், நிறைய அன்னதானம் பண்ணுவார், நிறைய நோய்களை தீர்ப்பார், அவரோட கண் அவ்வளோ பிரகாசமாக இருக்கும், இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து நான் அதை கேட்டு எனக்கு இவ்வளோ ஒரு பெரிய மகான் எனக்கு கிஃப்டாக வந்தது, அவர் என்கிட்ட பேசினார் அப்படின்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நடந்ததுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னது, கடவுள் அவராக நம்மளால் நம்ம வந்து அவரை கும்பிட்றத காட்டிலும் அவராக வந்தால் அது ரொம்ப விசேஷமாக இருக்கும், உனக்கு கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் நடக்கும், நீ பூர்வ ஜென்மத்தில் கண்டிப்பாக அவர் கூட இருந்திருப்ப, அதனால தான் உனக்கு இவ்வளோ சீக்கிரமாக கிடைக்கிறாரு, அது அவரோட இது அனுகிரகங்கள்லாம் டக்குன்னு யாருக்கும் வராது, கிடைக்காது. ஏன்னா ஒரு சில பேர் கும்பிடுவாங்க, அப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் அப்புறம் காணாமல் போயிடுவாங்க, அவர் எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவராக வந்து செய்யறது வந்து ரொம்ப பெரிய விஷயம், நிறைய புண்ணியங்கள் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் இது கிடைக்கும்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய இது சொன்னாங்க. ஸோ நம்ம இவ்வளோ பெரிய இதுவாக நம்மளுக்கு இவ்வளோ பெரிய மகான் நம்மளை தேடி வர்றாரு, நம்ம இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து அவரை கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா சாய்ராம், நான் அது மாதிரி ஒரு எனக்கு அவர் கும்பிட ஆரம்பிக்கிறேன். அவன் பூஜை மலர்கள்லாம் செய்யுது. அப்புறம் நடுவில் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி என் கணவர்கிட்ட சொல்லி நாங்கள் ஒரு தடவை ஷீரடிக்கு போயிட்டு வந்தோம். என் வாழ்க்கை ரொம்ப நடந்தது. அதுக்கப்புறம் குழந்தை வந்து எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பையன் ஒன்று பிறந்தான். ரொம்ப சந்தோஷம் வீட்டில் எங்களுக்கு எல்லாருக்குமே. அதுலேருந்து எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாருமே பாபா இந்த கனவை வந்து அப்புறம் இதை நான் பண்ண ஆரம்பித்து அப்புறம் குழந்தை பிறந்தனால எல்லாருமே அப்போ சாய்பாபா ரொம்ப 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 என்ன சொல்கிறது, அளவுக்கு மீறி சாய்பாபா கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாய்பாபானா ஒரு முஸ்லீம் துறவின்லாம் எங்கள் மாமியார் சொல்லுவாங்க. லாஸ்ட்டில் அவங்க ரொம்ப ரொம்ப வந்து பாபா தான் கதின்ற மாதிரி ஆகிட்டாங்க. இப்படி காலங்கள் போக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு எங்கள் வாழ்க்கை. அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் தான். ஸோ பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை. அதுக்கு அடுத்தது எனக்கு 2-3 குழந்தைங்கள்லாம் வந்துடுச்சு. போயிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து எனக்கு ஒரு 10-15 வருஷம் அவங்க கல்யாணம் ஆகி அந்த மாதிரி டைம் கழிச்சும் போது திடீர்னு எனக்கு வந்து உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டது. திடீர்னு வந்து சாப்பிட முடியல. தண்ணி குடித்தா கூட வந்து என்ன சொல்கிறது, வந்து நெருப்பு குழம்பு குடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வாய் கூட எந்த பொருளுமே சாப்பிட முடியாது. என்னன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டுமே விசாரிக்கும் போது டாக்டர்கிட்ட போய் எல்லாமே எடுத்து பார்க்குறோம், உடம்புக்கு எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் என்னன்னே தெரியல, என்னன்னே தெரியல அப்படின்ற அவங்கவுங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டாக்டர் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க, இதுவாக இருக்கும் அதுவாக இருக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார், எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும். அப்போது அவர் தான் சொன்னது வந்து, உனக்காக அவரே வந்து சாய்பாபா பேசுகிறார், நீ அவரே நம்புமா, டாக்டரை நம்புறதோ ஹாஸ்பிட்டல் நம்புறதோ இது விஷயம் இல்லை, அவர் தான் உன்னை காப்பாற்றணும் அப்படின்போது நான் அவர் நாமத்தை சொல்லிக்கிட்டே நான் இருக்க ஆரம்பித்தேன். தண்ணி குடிக்க முடியாது சாய்ராம், சத்தியமாக சொல்லுவேன், தயிர் சாதத்தை கூட என்னால் முழுங்க தண்ணியே குடிக்க முடியாது. அப்போ அந்த எப்படி சாப்பிட, அப்போ நான் சாப்பிடாம இருந்தேன்னா இப்படி நீரை வெறும் என் கணவர் இளநீர் தான் கொடுப்பாரு, அதை அப்படியே வச்சு தான் வாழ்க்கை. என்னால் வந்து குடும்பத்தில் இருக்க முடியல, குடும்பத்தை சரியாக பார்க்க முடியல, என் கணவருக்கு பணிவிடை செய்ய முடியல, என் குழந்தைங்களுக்கு சரியான ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ அனுப்ப முடியல. எல்லா வகையுமே நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். நாளுக்கு நாள் நான் தேய ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் வந்து என் கணவர் என்னை ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டாரு. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். வேலைக்கு போயிட்டு வந்து அவர் வேலைக்கும் போயிட்டு வந்து பசங்களுக்கும் படிப்புக்கு சொல்லிக் கொடுத்து எனக்கும் பணிவிடை செஞ்சு என்னோடய மாமியாருக்கும் செஞ்சுட்டு அவர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து ரொம்ப விரக்தி ஆகிடுச்சு. என்னடா இது இப்படி போகுது, என்னோட நான் வந்து சிக்காய் கிட்டத்தட்ட ஒரு 6, 7, 8, 9 மாதம் கிட்ட ஒரு வருஷம் கிட்ட வருது. நான் ரொம்ப மெலிஞ்சிட்டேன். பார்க்குறவங்களாம் என்னை வந்து இவன் பிழைக்க மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான். கடவுள் தான் அப்படின்னு, நீ கும்புற பாபா தான் உன்னை காப்பா, நீ ஒரு ஜென்மமாக எடுத்தால் அவர் போட்ட பிச்சை, இல்லைன்னா அவர் கூட நீ பார்த்து போய் சேர்ந்துடணும் அப்படின்னு இப்படியே என்னை பார்த்தே சொல்கிற அளவுக்கு ஒருத்தங்க இந்த இருக்குன்னா அப்போ என் நிலைமை எப்படி இருக்கும்? அப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசு வலிச்சது. நான் பாபா பார்த்து கேட்டேன்ப்பா, என்னப்பா இது இப்படி ஒரு நிலைமையே வந்து விட்டுட்டீங்களே, எனக்கு வந்து கொஞ்சம் பசங்கள்லாம் பெருசாக இருந்தாலும் கூட நான் விட்டுருவேனே, ரொம்ப சின்ன பசங்களாக இருக்காங்களே, நான் விட்டுட்டு எப்படி வருது உங்ககிட்ட, உங்களுக்கு என் கூட உங்களுக்கு கூட வருதுன்றது எனக்கு சந்தோஷம்தான். இறந்தாலும் உங்கள் கூட இறக்குன்றது எனக்கு சந்தோஷம்தான், உங்கள் கூட பாதத்தில் வந்து சேருவேன். ஆனால் இவங்களை கொஞ்சம் வழிகாட்டிட்டு நான் வந்துட மாட்டேன், நான் என்ன அப்பா பண்ணுறேன்னு ரொம்ப மன வேதனையாக இருந்தேன். இப்படியே நான் வேண்டிக்கிட்டு என் கணவர் சொல்வார், கவலைப்படாத, அவர் எதாவது செய்வார், ஏதோ காரண காரியம் இல்லாமல் எதுவுமே நடக்காது, வருத்தப்படாத, கண்டிப்பாக வந்துடுவேன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச சில கை வைத்தியம், நாட்டு வைத்தியம்லாம் கொடுக்குறாங்க. நாட்டு வைத்தியம் கொடுக்கும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. பட் ஆனால் அது ரொம்ப நாள் தாங்காது, திருப்பியும் பழையபடி ஆகிடும். இப்படியே போயிட்டு இருக்கும்போது மன ரீதியாக நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா, என் கணவர்கிட்ட சொன்னேன், என்னால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து ஸ்ரீரடிக்கு கூட்டிகிட்டு போங்க, ஏதோ நானா கூட நான் என் வாழ்வோ சாவோ ஒரு டைம் ஆச்சு சீரடிக்கு போயிட்டு வரேன், நான் இதுக்கப்புறம் பழைப்பானா என்னன்னு தெரியல, ஏன்னா ஒரு தடவை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன். அவர் வந்து இந்த உடம்புல எப்படிம்மா உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு வருது, அவ்வளோ இதுவாக இருக்கிறியம்மா, உன்னால் நடக்கக்கூட முடியாதும்மா, இல்லை எனக்கு கூட்டிமா சரின்னு சொல்லிட்டு நான் என்ன ரொம்ப கெஞ்சி கேட்கவும் சரி ஒரு தடவை போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் நாங்கள் போனோம். அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு போனேன். அது ரொம்ப காஸ்ட்லியான அந்த நான் எங்களோட வருமானத்துக்கு அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது அந்த ஃப்ளைட்டோட காசு போயிட்டு வரதுக்கு. நாங்கள் அந்த போனோம் சேரம் போயிட்டு அப்போ இப்போ இருக்கிற மாதிரிலாம் கும்பல்லாம் இல்லை, அப்போல்லாம் ரொம்ப காலியாக இருந்தது. நான் வந்து மணிக்கணக்கில் அந்த சமாதி மந்திரில் போய் நான் உக்காந்துட்டு இருந்தேன். அப்படியே ஓரமாக என்னை உட்கார வச்சுருவார் என் கணவர். என்னோட உடல்நிலையை பார்த்தோன்னே யாருமே என்னை சீக்கிரம் போங்கன்னு சொல்லுவாங்க. காலி கும்பலாகவும் இல்லை, காலியாக இருந்தால் கூட முடிச்சுட்டா போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை மட்டும் எதுவுமே சொல்ல, என் கணவர் போய் சொன்னார் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னோடனே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம்னாலும் இருங்க, நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு. அப்படியே மணிக்கணக்கில் பார்த்துக்கிட்டே இருப்பேன். கண்ணுலேருந்து தண்ணி வரும், அப்படியே துடைப்பேன். என் கணவர் தான் தொடச்சி விடுவார். போகலாமா அப்படின்னு. நம்ம என் அவர்கிட்ட சொன்னது இன்னும் 2-3 நாள் இங்கேயே இருக்கலாங்களே அப்படின்னா, சரி நீ எத்தனை நாள் ஆசைப்படுறியோ அத்தனை நாள் அவங்க கூட இருக்கிறேன்னு. இந்த மாதிரி கணவர் கிடைக்கிது எனக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும், இதெல்லாம் பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் சொல்லுவேன். அப்படியே ஒரு நாள் ரெண்டாவது நாள் நான் திருப்பி அப்படியே வந்தேன். நான் சொன்னேன், என்னால் வந்து நடக்க முடியல, சமாதி மந்திரில் பார்க்க முடியல. என்னை வந்து ஒரு மரத்தை அந்த வேப்ப மரம் சொல்லுவோம் இல்லைங்களா, குருஸ்தானன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஓரமாக நான் படுக்கிறேன், மயக்கமாக இருக்குது அப்படின்னோடனே, சரி நீ படு நான் வரேன் படுக்க வச்சுட்டு படுத்தோடனே எனக்கு கொஞ்சம் தண்ணி தாகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு எதாவது வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு. சரிம்மா நீ இரு, நான் போய் ஏதோ ஒன்று உனக்கு சாப்பிட்றதுக்கும் தண்ணி மாதிரியோ இல்லை வேறு ஏதோ நான் எடுத்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு வந்து அவங்க கிளம்புறாங்க. அப்போ திடீர்னு வந்து என்ன செய்யணும்னு தெரியல, ஒருத்தர் வர்றாரு, வந்து அம்மா தள்ளி உக்காருமா அப்படின்றாங்க. மிரட்டி பேசுகிறாங்க. ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க, ஆனால் அது புரியுது, எனக்கு ஹிந்தி பாஷை தெரியாது. அவங்க இப்படி தள்ளி பிடிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு புரியுது. நான் சொன்னேன், இவ்வளோ பலவீனமாக இருக்கேன் நான், மாமா அவர்கிட்ட சொல்ல மனசாட்சி சொல்லலை. ஆனால் நான் நினைக்கிறேன், இவ்வளோ பலவீனமாக நான் படுத்துறேன் பார்த்தே தெரியும், தெரிஞ்சு இவர் என்ன போ அப்படின்னு சொல்கிறாரு, இவ்வளோ இடம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் எதுவுமே சொல்லாமல் நான் வந்து தள்ளி உக்காந்தேன். படுத்தோன்னா திடீர்னு அவர் என்ன பண்ணார், என் கையை பிடிச்சி இழுத்து இழுத்து வச்ச மாதிரி வச்சார். நான் உக்காந்த மாதிரி ஆகிட்டேன். திடீர்னு வந்து அவர் கையில் ஒரு ஏதோ ஒரு பொருள், ஒரு ஸ்வீட் மாதிரி இருந்தது. அது என்ன ஸ்வீட்லாம் எனக்கு கூட ஞாபகம் இல்லை. ஒரு அந்த டைமில் அதை எடுத்து இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வாலண்டியாக என் வாயில் திணிச்சிட்டு ஊட்டுற மாதிரி ஊட்டிட்டு டக்க சாப்பிடுமா, இதுக்கப்புறம் உனக்கு சரியாக போயிடும் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஹிந்தியில் தான் சொல்கிறேன். ஆனால் அது எனக்கு அது சொல்கிறதா இதுதான் அவர் சொல்கிறான்னு நான் யூகிச்சுக்கிறேன். விபூதியை வச்சுட்டு போயிட்டாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. திடீர்னு ஒருத்தர் வந்தால் தள்ளி உக்காருனாரு, உக்காந்தேன். திடீர்னு கையை பிடிச்சி அவரே வாலண்டியாக என்ன படுத்திருந்ததை நீ உட்கார வச்சாரு. வச்சுட்டு திடீர்னு கையில் அது அவர் அந்த ஜோலா பை மாதிரி வச்சிருந்தார். அந்த பையிலேருந்து என்னமோ எடுத்தார், வாயில் வச்சார். இதுக்கப்புறம் சரியாக போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரே நெத்தியில் வச்சுட்டு அவரே மீன்ஸ் அந்த மாதிரி பேசிட்டு ஹிந்தியில் போயிட்டார். எனக்கு ஒன்றுமே புரியல. நான் பாட்டினேன் என்னடா இது அப்படியே பார்த்துட்டே இருக்கிறேன். ஏன்னா மயக்கத்தில் இருந்தேன். அப்போ எனக்கு மயக்கம், அவர் பண்ணிட்டு போகிற மயக்கத்தில் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் என் கணவர் நான் வரேன். அப்போ திடீர்னு தூரத்துலேருந்து என் கணவர் வரதை நான் பார்க்குறேன். அவர் பக்கத்தில் வரும்போது என்னை ஒரு ஆச்சரியமாகவே பார்த்துட்டு வர்றேன். நீ என்னை ஒரு மாதிரி பார்க்குறாரு என்ன அப்படின்னு அப்படியே பார்க்குறேன். என்ன நீ சாப்பிட்ற, மெல்ல முடியாத உன்னால், முழு தண்ணி தானே குடிக்க முடியும், என்ன இவ்வளோ பெரிய பொருளை நீ சாப்பிட்ற அப்படின்ற, திடமான பொருள் மாதிரி இருக்கே என்னது அப்படின்னா. அப்போ தான் நான் இந்த மாதிரி சொன்னேன், ஒருத்தர் வந்தார், மனசாட்சியே இல்லாமல் என்னை இப்படி பண்ணிட்டு போயிட்டார், உட்கார வச்சார், வாயில் ஒரு பொருள் வச்சுட்டு போனார், மெல்றேன் அப்படின்னா. ஏய் இது என்ன நீ சாப்பிட மாட்டியே, என்னமோ சிவப்பு கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லும்போது அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நான் உணர்ந்தேன். நான் அதை சாப்பிடும்போது அந்த உடலில் போகும்போது என் உடம்புக்குள்ளே என்னென்னமோ சில மாற்றங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் கொஞ்ச நேரம் இருக்கும், ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும், பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு பயங்கரமாக. ஏங்க நீங்கள் எதாவது வச்சுட்டு இருக்கிறீங்களா, என்ன அது சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்றானே. அவருக்கு சில பொருள் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சாமி பிரசாதம் சில விஷயம், அதை வந்து அந்த பிரசாதம் மாதிரி இருக்குது கொடுங்க, ஐயோ நீ எதோ ஒன்று கொடுங்க அப்படின்னு அந்த பிரசாதத்தை வாங்கி நான் சாப்பிட்டேன். திருப்பி எனக்கு பசிக்குது. எனக்கு எப்படி இருக்கும் இதெல்லாம் குருஸ்தானத்தில் சீரடியில் தான், சீரடிக்குள்ளே உட்காந்து நான் எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு எதோ வாங்கிட்டு வான்றேன், எனக்கு ரொம்ப பசிக்குதுன்றேன் நான். என் கணவருக்கு ஒன்றுமே புரியல, என்னது இது, இத்தனை வருஷம் வருஷக்கணக்கில் ஆச்சு, நீ இப்படி இருந்தால் இப்போ திடீர்னு சாப்பிட்ற, பசிக்குதுன்றது என் கணவருக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே அவர் பிரமிச்சு போகிறாரு. நான் பார்க்குறேன், எனக்கு பிரமிச்சுன்னா நீங்கள் போகாதீங்க, அவர் பிரமிக்கிறது எனக்கு புரியுது. நான் சொல்கிறேன், பிரமிச்சு போகாதீங்க, எனக்கு பசிக்குது, எனக்கு இப்போ வாங்கிட்டு வந்து கொடுங்க, ஏதோ ஒன்று வாங்கிட்டு வாங்க போங்க, பிரசாதமாச்சும் வாங்கிட்டு வாங்க, அந்த கவுண்டரில் நின்றுன்றாங்க. அவர் கடகடன்னு போகிறாரு. நிறைய அவருக்கு எங்கேருந்து அவ்வளோ பிரசாதம் கிடைச்சதோ என்ன கிடைச்சதுன்னு தெரியாது. நிறைய சுண்டல் அது இதுன்னு அந்த டைமில் கடைங்க கூட இல்லை. ஆனால் நிறைய அவருக்கு அப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இப்போ தான் நான் நிறைய சாப்பிட்டேன். நான் கேட்டேன் எப்படி கிடைச்சது உங்களுக்குன்னா, அது என்ன தெரியல, அந்த ஒரு கூடையில் ஒருத்த அம்மா சுண்டல் இந்த மாதிரி மாங்காய் இந்த மாதிரி நிறைய நிறைய ஐட்டம்லாம் சேர்ந்து வச்சு இந்த போண்டாலாம் விற்றுட்டு போனாங்க. நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பிடுவேன்னா நான் வயிறு ஃபுல்லாக சாயிரம் அவ்வளோ சாப்பிட்டேன். நான் நார்மலாக சாப்பிட்றவங்க கூட சாப்பிட முடியாது, அவ்வளோவும் சாப்பிட்டேன் நான். எனக்கு ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், உனக்கு ஒன்றுமே ஆகலை. நான் அவர் என் கண்ணு சொல்கிறேன், இவ்வளோ சாப்பிடாத உடம்பு தாங்காது, பசிச்சாலும் பரவாயில்ல உடம்பு தாங்காது, இவ்வளோ உடம்பு குடல்லாம் சிறுத்துருக்கோன்னு. எனக்கு பசி தாங்க முடியல, என்ன ஆனாலும் சரி சாப்பிட்டு நான் இறந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். சத்தியமாக சாயிரம் ஒன்றுமே ஆகலை. அதுக்கப்புறம் எங்கள் கணவர் கூட பொறுமையாக நடந்து, நான் பக்கத்தில் தான் ரூம் இருந்தது, நான் போய் ரூமில் தங்கிக்கிட்டோம். அன்னிலேருந்து எனக்கு பசி பயங்கரம். காலையிலேருந்து திருப்பி நைட் தூங்கிட்டேன். காலைல ஏஞ்சி பசி தான், பயங்கர பசி. எனக்கு இட்லி வாங்கிட்டு வா, எனக்கு அது வாங்கிட்டு வா. என் கணவரை ஃபுல்லாக சாமி கும்பிட்றதுக்கு நாளைக்கெல்லாம் போகல, என் கணவரை போய் சாப்பிட்றதுக்கு தான் வாங்கிட்டு வரேன். என் உடம்பு வந்து தொண்டை வலிக்கும், குடும்பம் அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. விபூதி கூட நான் போடலை. அந்த சாப்பாடு ஃபுல்லாக ஒரு நாளைக்கு நான் சாப்பிட்ட வேலை அந்த நேரத்தை ஷீரடியில் இருக்க வரைக்குமே நான் குறைஞ்ச 8 டைம் 10 டைம் சாப்பிட்டேன். சேரம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். என் உடம்பு நான் ஊருக்கு போகும்போது சத்தியமாக சொல்கிறேன், நான் அவர் கடைசியாக நான் சாயபாபா பார்த்துட்டேன். ஊருக்கு கிளம்பும்போது எனக்கு வார்த்தை வரல, யார் காப்பாற்றுவாங்க, டாக்டர்லாம் என்னை கை விரிச்சிட்டாங்க, நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், உங்கள் முன்னாடி ஒரு நாளுக்கு முன்னாடி நான் ஒரு நாள் முன்னாடி ஒரு 2 நாள் முன்னாடி வந்து நான் அங்கே ஒன்றுமே இல்லாமல் தூணில் சாஞ்சி நின்னேன். இப்போ நடந்து வர அளவுக்கு ஓரளவுக்கு தெம்பு வந்திருக்கு. நான் சாப்பிட வெறும் தண்ணி குடிச்சிருந்தேன், இப்போ ஃபுல்லாக 10 வேளை சாப்பிட்றேன். இதெல்லாம் என்ன அதிசயம், எனக்கு ஒன்றுமே புரியல. கையெடுத்து கும்பிட்டு நான் அப்படியே வந்தேன் தான். அந்த மாதிரி சாய்ராம் எனக்கு இந்த மாதிரி அதிசயம் நடந்தது. எங்கள் வீட்டிலலாம் நான் வரேன், என் வீட்டில் வந்து சாப்பிட்றத பார்த்து ஊரே என்னன்னு சொல்கிறது, நான் வீட்டில் வந்து இவ்வளோ சாப்பிட்றேன்னு பார்த்து ஊரில் இருக்கிறவங்களாம், அந்த தெருவில் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே வந்து என்னை ஆச்சரியமாக பார்த்துட்டு போனாங்க. என்ன நடந்தது, என்ன நடந்தது அப்படின்னு. இதெல்லாம் நடந்தது வந்து அவங்க சொல்கிறது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது, சாரி ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். என்ன நடந்தது, என்ன ஆச்சரியம் அப்படின்னு இதை வந்து எல்லாம் என்னை பார்த்து இப்படிலாம் நடந்தது, ஒருத்தர் இப்படி கொடுத்தாருன்னா இந்த கடைசி வரைக்குமே நீ சொல்கிறத நீ சாப்பிட்ற பார்த்து வேணால் நான் நம்புகிறேன், மற்றபடி இதெல்லாம் நடக்குது இந்த காலத்தில் எந்த கடவுள் வந்து அப்படிலாம் செய்ய முடியும் அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பெரிய ஒரு மிராக்கல் அதிசயத்தை வந்து சாயப்பா நிகழ்த்தி இருக்கிறாரு. இந்த இதை ஏன் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன் அப்படின்னா, என்ன சார் சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நீங்கள் இந்த இதில் பகிர்ந்துக்கிட்டு அப்படின்னா. ஆமாம் சார், ஏன்னா நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக நிறைய செய்கிறீங்க அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம்னா, ஏன்னா நான் நிறைய வீடியோ பார்ப்பேன், நிறைய சேனல்ஸ்லாம் இருக்குது, நிறைய சேனல்ஸ் சொல்லுவேன். ஆனால் அவங்களாம் டெய்லியுமே 2 வீடியோவாச்சும் ஒரு வீடியோ 2 வீடியோவாச்சும் போட்டுருவாங்க. நீங்கள் தான் வந்து வாரத்துக்கே 2 வீடியோ போடுறீங்க, அதனால தான் ஆத்மார்த்தமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு ஒன்றுமே புரியல சாய்ராம், நீங்கள் எனக்கு வந்து கிண்டல் அடிக்கிறீங்களா இல்லை பாராட்டுறீங்களா கிண்டல் அடிக்கிறீங்களா தெரியலையே. இல்லை அப்போ இல்லை அவங்க சொன்னது, இல்லை நான் நிறைய வருஷம் நான் வந்து 50 வருஷமாக பாபா கும்பிட்றதுனால கமிட்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும், பிரார்த்தனைகள் எப்படி இருக்கும், பிரார்த்தனை பண்ணுறவங்களுக்கு வந்து டக்குன்னு ஃப்ரீலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதையும் தாண்டி நீங்கள் பண்ணுறீங்க, இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க, உங்கள் வீட்டில் வாய்ஸ் ரெக்கார்ட் நிறைய வருதுன்னா கண்டிப்பாக உங்கள் கூட அப்பா இருக்காரு. அதனால தான் நான் இதை உங்ககிட்ட கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. நீங்கள் மேலும் மேலும் வருவீங்க, என்னோடய பிளெஸ்ஸிங்ஸ். ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்தோன்னே புரிஞ்சுக்குவேன் நான். நீங்கள் உங்கள் சேனல் கண்டிப்பாக பாருங்கள், நீங்களும் உங்கள் இதுவும் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போவீங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னமோ அது எனக்கு சாய்பாபாவே சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்காக இருந்தது. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் நம்ம சந்திப்போம். ஜெய் சாய்ராம்.